Rajaraja Cholan கட்டிய பெரிய கோயில், ராஜராஜன் மணிமண்டபம், thanjavur அரண்மனை, சரஸ்வதி மகால் நூலகம், கல்லணை உள்ளிட்ட பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா ஸ்தலங்கள் thanjavur இல் காணப்படுகின்றன. மேலும் அங்குள்ள பாரம்பரிய தொழில்கள் thanjavur இன் அடையாளமாக திகழ்கின்றன. இந்த நிலையில் thanjavur மாவட்டத்தின் சிறப்புகளை 11 முதல் 18 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் அறியும் வகையில் டிஸ்கவர் thanjavur என்ற தலைப்பில் சிறப்பு பயிற்சி முகாமை மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. இம்முகாமை கடந்த 18ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். thanjavur மாவட்டத்தின் பெருமைகளை மாணவர்களுக்கு விளக்கும் இப்பயிற்சி முகாம் 7 நாட்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடக்க நிகழ்வாக thanjavur அருங்காட்சியகத்தை மாணவர்கள் பார்வையிட்டனர். thanjavur மாவட்டத்தில் உள்ள பாரம்பரிய நினைவுச் சின்னங்கள், அருங்காட்சியகங்கள், கைவினை கலைப் பொருட்கள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள், உணவு வகைகள், நிகழ்த்து கலைகள், பாரம்பரிய தொழில்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்களை ஒவ்வொரு நாளும் தலைச்சிறந்த வல்லுநர்கள் மாணவர்களுக்கு விளக்குகின்றனர். சுற்றுலா ஸ்தலங்களை பார்வையிடுவது மட்டுமின்றி களப்பயணம் மேற்கொண்டு மாணவர்கள் பல்வேறு அனுபவங்களை பெறும் வகையில் பயிற்சி முகாம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
7 நாள் பயிற்சி முகாம் இது நடக்குது. இந்த முதல் நாள் வந்து மியூசியம் அருங்காட்சியகங்களை பற்றி அதில் நேரடியாக சென்றப்படுது. இரண்டாவது நாள் வந்து நம்மளுடைய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கைவினை கலைகள். மூன்றாவது நாட்கள் வந்து மான்யூமெண்ட்ஸு. நான்காவது நாட்கள் வந்து நம்முடைய அக்ரி, அது அக்ரோ பேஸ்டு இது இருக்கக்கூடியது. ஐந்தாம் நாள் நம்முடைய எபிகிராஃபி, ஸ்கல்ப்சர், மேனுஸ்கிரிப்ட்ஸை பற்றி. அதுக்கு அடுத்த நாள் கியூசைன், நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள். அதே மாதிரி அடுத்த கடைசி நாள் வந்து நம்முடைய நிகழ்த்து கலைகள், பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ். இது எல்லாமே ஹோல்சமாக அந்த 7 நாள் பயிற்சியில் அதனுடைய வல்லுநர்களை கொண்டு பயிற்சி வழங்கி களத்துக்கு அழைச்சிட்டு போய் அவங்க அங்கேயும் பார்த்து ஃபீல்டுலேயும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற மாதிரி இந்த பயிற்சி முகாம் திட்டமிடப்பட்டுள்ளது.
ஓவியம் மற்றும் கண்ணாடி ஓவியம் தீட்டுதல், பொம்மைகள் தயாரிப்பு, கைவினை கலைப்பொருட்களை வடிவமைத்தல் உள்ளிட்ட கலைநயமிக்க தொழில்கள் thanjavur க்கு பெருமை சேர்க்கின்றன என்பதில் ஐயமில்லை. இத்தகைய பாரம்பரிய தொழில்களை நேரில் பார்வையிட்ட மாணவர்கள் அது குறித்த விளக்கங்களை கேட்டு வியப்படைந்தனர்.
தஞ்சை மருத்துவப் பள்ளி, மணிகோபுரம், மார்ஷ் ஹால், நெற்களஞ்சியம், ராஜகோபாலசாமி பீரங்கி மற்றும் ஆங்கிலேயர் காலத்து சிறை ஆகிய நினைவு சின்னங்களை மாணவர்கள் கண்டு ரசித்தனர். அப்போது அவற்றின் பின்னணியும் வரலாறும் மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டத்தின் சிறப்புகளை விளக்கும் பயிற்சி முகாம் கோடைக்கால விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றியிருப்பதாக பள்ளி மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் தங்களுக்கு புதுமையான கள அனுபவத்தை பயிற்சி முகாம் வழங்குவதாக கூறினர்.
இந்த சம்மர் வெக்கேஷனில் வந்து நான் சும்மா முன்னெல்லாம் விளாண்டிட்டு தான் இருந்தோம். ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நாலேஜை வளர்த்துக்கிற மாதிரி வந்திருக்கு. இதில் நிறைய தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த மியூசியத்தெல்லாம் சுற்றி காமிச்சாங்க.
இதில் நம்ம வந்து நிறைய வித்தியாசமான விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், கற்றுக்கலாம். ஸோ thanjavurல வந்து different types of museum, art forms, culture, heritage போன்ற எல்லா விஷயமும் வந்து இதில் கவர் பண்ணி தராங்க. ஸோ இது வந்து நார்மலாக நம்ம பேரண்ட்ஸ் கூட போய் பார்க்குறத விட நம்ம சிமிலர் ஏஜ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட போய் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணி நிறைய விஷயம் கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து வந்திருக்கேன்.
நெற்களஞ்சியமாக மட்டுமின்றி பல்வேறு கலைகளின் பெட்டகமாகவும் thanjavur மாவட்டம் திகழ்கிறது. தமிழர்களின் பழமையான பண்பாடு, கட்டடக்கலை உள்ளிட்டவற்றை உலகிற்கு thanjavur பறைசாற்றுகிறது. இந்த நிலையில் thanjavur மாவட்டத்தின் அனைத்து சிறப்புகளையும் மாணவர்கள் அறிந்து கொண்டு அதனை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் சிறப்பு பயிற்சி முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. thanjavur மாவட்ட நிர்வாகத்தின் இந்த அரிய முயற்சிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக thanjavurலிருந்து ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் செய்தியாளர் இளங்கோ.